பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வட்டாட்சியர் அலுவலகத்தில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் குளித்தலை வட்டக்கிளை சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் குளித்தலை வட்டார தலைவர் பாண்டிகண்ணன் தலைமை வகித்தார். இதில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், பறிக்கப்பட்ட சரண்டர் 21 மாத கால நிலுவைத் தொகை உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள்.
வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அகில இந்திய தொழிற்சங்கம். போராட்டம், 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 உரிமை மீட்க போராட்டம், உரிமை மீட்க போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, உங்கள் மீது நம்பிக்கை கொண்ட, உங்கள் மீது நம்பிக்கை கொண்ட அரசு ஊழியர் எங்களுக்கு, அரசு ஊழியர் எங்களுக்கு ஏமாற்றத்தை வழங்கலாமா, ஏமாற்றத்தை வழங்கலாமா என்று சொல்லி, என்று சொல்லி, என்று சொல்லி, என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், அரசு ஊழியர் ஆர்ப்பாட்டம், அரசு ஊழியர்.